பேர்.
ஆ திருநீலகண்டன்.
சிவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு இல்லையா?
ஆமா, திருநீலகண்டன்.
நீலகண்டன் ஒரு பேர் இருக்குல்ல ஐயா.
ஆமா.
அந்த பேராமத்தை சூடினால் எம்மா சட்டியெல்லாம் அங்க வைங்க, பிறகு மிஸ் ஆகாது, எல்லாருக்கும் ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாப்பா. அதனால் பார்த்தா திருநீலகண்ட நட்டுவன் என்று பேர் நாமம் வச்சாய்.
ஆ கொடுக்குறான்.
அடுத்த பேர் நாமம் வைக்கணும் ஐயா.
ஆ அடுத்து என்ன பேர் ஐயா?
பெண் பிள்ளையாய் பார்த்தால் சந்தோஷ மனமகிழ்ச்சியோடு கண்டார்.
அழகா இருக்காளே.
என்ன அழகு வையாந்திரம், இதே மாதிரி அழகு எங்கேயும் பார்த்தது இல்லையம்மா.
அப்படி பேர் கிடையாத,
நம்மளே சின்ன வயசுல எவ்வளவு அழகு இல்லையா? ஆண்டவன் கொடுத்தாதான் கொடுத்தான், கூரையை கொடுத்து
பெருசா கொடுத்துட்டான்.
கரெக்டா கொடுத்துருக்கிறான்.
ஆமா,
சின்ன வயசுலயே இவ்வளவு அழகுன்னா பூத்து நிறைந்து புஷ்பவதி ஆகிற நேரம் என்ன அழகு வரும் என்று பார்த்தால் பதினாறு கலைகளும் ஒன்றே ஒருங்கிணைந்தது போல குழந்தையினுடைய முகம் இருப்பதினாலே
இருக்கிறாளே எப்படி இருப்போ பாரு. சரி, இருப்பதினாலே.
அலைமகள் மலைமகள் திருமகள் என்று இருக்கின்றாலே திருமகள் அவளுக்கு ஒரு பேர் நாமம் உண்டு இல்லையா?
சரி, என்ன பெயர் ஐயா?
லட்சுமி கடாட்சத்தோடு இருந்ததினாலே அந்த சிவகாமி என்ன பேர் வைத்தால் ஐயா?
ஆ பெண்கொடியால் என்ன பேர் ஐயா?
அவளுக்கு லட்சுமி என்று சொல்லி
சொல்லி
பேர்நாமம் வைப்பாள சிவகாமி தகிலேவி
பானா கிழவி
லட்சுமி என்று சொல்லி மகளுக்கு பேர் நாமம் தான் ஜோடி பிள்ளைய தரையதிலே வெள்ளமான
சொல்லி சூடி மானார்
தங்க பாதம் நோகும் என்று மகன பூமியிலே விட்டமான நல்ல பொற்பாதம் நோகும் என்று
என்றார் விட்டுமானால் என்றார்
அரும மகள் லட்சுமிய நல்ல தோலதில தொட்டில் வேட்டி ஐயா தோலதில தொட்டில் வேட்டி அந்த தோலையில வளர்த்துவார
மிய கெட்டி கெட்டினா போல தோழதிலே தொட்டில் கட்டி
ஐயா தோலதில தொட்டில் வேட்டி
பிள்ளையது வளர்த்து வர. ஆ ஏ
அந்த அரும மகள ஜீவிக்கு நல்ல ஓரவது வயதாகி நல்ல உழந்து விளையாடுவாழ அவளுக்கு ரெண்டு நல்ல வயதாகி ஐயா எழுந்து விளையாடுவாழ நல்ல மூன்று நல்ல வயதாகி ஐயா முடு இறைக்கு காது கூத்தி
நீதான் ஆச்சி வானா ஆச்சி வாழா ஆச்சி குத்தினா
லட்சுமி பெண்கொடியாளுக்கு அவளுக்கு நாலு வயதாகி
ஆளுக்கு ஆஜி
நடந்தோடும் பிராயமான அவருக்கு ஐந்து நல்ல வயதாகி ஏ வயதாகி அறியாத பிராயமானாள் பிராயமானாள்
ஆனா வயதாச்சு ஆஜி ஐந்து நல்ல வயதாச்சு வயதாச்சு
ஏ வயதாகி
அறியாத பிராயமானா பிராயமானா ஆ
ஐந்து வயதாகிறது அறியாத பிராயமானார்.
ஆகிறா.
அறியாத பிராயம் ஆயிட்டு
ஆமா,
பார்த்தால் சிவகாமி நம்ம பிள்ளை என்ன எங்க சேர்க்க வேண்டும்?
குருகுலத்துல சேர்க்கணும்ல,
ஒழுங்கா படிச்சிருந்தா ஏன் நம்ம இப்படி வர போறோம்?
கலெக்டர் வேலைக்கெல்லாம் சேர்க்கணும்.
ஏதாவது ஏசி ரூம்ல இருக்கலாம்.
ஆமா,
அதனால் ஹரியா பிராயத்திலே பல்வேறு கல்விகளெல்லாம் படிக்கணும்.
சரி. ஆமா, என்ன கல்வி எல்லாம்?
படிக்கக்கூடிய வயசுல தான் படிக்க முடியும்.
ஆமா, ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையாது சொல்லியிருக்காங்கல்ல.
ஆஹ் சபாஷ். இளமையில் கல்லுன்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த கல்லு?
ஆ, அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கல் என்ன அடக்கல, நிறைய கல்லு.
கல்லுனா கல்வி. அதனால் பல்வேறு கல்விகளெல்லாம் படித்து அறிவை தீட்டணும்.
ஆமா, தீட்ட வேண்டும், தீட்டணும்.
அறிவை என்ன செய்யணும்? தீட்டணும். அதனால் பார்த்தால் சிவகாமி அருமை மகள் லட்சுமியை ஒரு கல்வி சாலைக்கு பாடசாலைக்கு அழைத்து வர்றான்.
வருகிறார்.
கொண்டு ஒப்படைச்சாச்சு.
சரி,
என் மகளுக்கு என்னென்ன கல்விகள் உண்டோ, கல்வி போதனைகள் அறிவு போதனை எத்தனை உண்டோ அத்தனை ஒண்ணு விடாம சொல்லி கொடுத்துருவேன்.
அத்தனையும் செய்யுங்க. ஆமா,
ஏன்னா அவளுக்கு கடமை நிறைய இருக்கு என்பதாக சொல்லிக் கொடுக்க அரிய ஆழ்கான் அருமை மகள் லட்சுமியை ஒரு ஆம பலகையிட்டு அதன் மேலே அமர வைத்தார்.
இருக்கிறதல்லவா? ஆ ஆ லட்சுமி பெண்குடியாளை வைக்கிறா. ஆமா,
கன்னி மூலையிலே கணபதியை பிடித்து வைத்து தேங்காபலம் தான் அவள் பொறி கடலையோடு விநாயகரை பிடித்து வைத்து
வைத்து வைத்து வைத்து என்ன நடக்கிறது?
குருத்தோலை தான் அறுத்து முனைவால் கொள்ளையிட்டு எழுத்தாணி கொண்டு எழுதுறான்.
எப்படி எழுதுகிறான்?
அந்த நாளையில எல்லாம் எழுத்தாணி தானே, பேனெல்லாம் கிடையாது.
ஆமா, கிடையாது.
அப்ப குருத்துவாலையில எழுத்து இந்த மாதிரி நடக்கு. ஆனா அப்பன்னா ஈனா என்று தமிழ் முதல் எழுத்துக்களை எல்லாம் எழுதி அதற்கு பிரகதாக மெய்யெழுத்துக்களை எழுதி உயிரெழுத்துக்களை எழுதி அகார உகார எழுத்துக்களை எல்லாம் எழுதி பல்வேறு கல்விகளெல்லாம் படிக்க போற.
ஈயனா சரி, எப்படி எழுதுகிறான்? எழுதுகிறான் அல்லவா? எழுதி எழுதி ஆ எப்படி படிக்க போகிறான்?
அவளுக்கு ஏழு எட்டு வயதாகி எழுத்து நடைகள் படித்தா.
படிக்கிறான் படிக்கிறான்.
தம்பி முருகா, எழுத்து நடை என்றால் என்ன?
ஐயா ஐயா, என்ன என்ன சொல்லுங்க ஐயா.
ஆனா அருகில போடணும், நெல்லுல கையை பிடிச்சு போடணும்.
ஆமா, போடுவான்.
எழுத்து நடைகள் முடித்தால் பத்து வயதாகிறது.
ஆகிறது
பல தொழிலும் படிக்க சித்தம் மாறா.
ஆகிறான்.
அப்படித்தானே?
ஆமா, எப்படி எப்படி எப்படி
எப்படி படித்தாள்? எப்பா எப்படி படித்தாள்? சும்மா படித்தால் அருமை மகளான லட்சுமி நல்ல அறிவுரையா அறிவுரையா என்று
எப்படி எப்படி எஞ்சுவடி
ஐயா அறிவுரையா என்று வேடி
எஞ்சுவடி
என்று வேடி
எஞ்சுவடி
ஐயா நம்பிதா பெயர் சுவடியோடு
அறிவுரையா எஞ்சுவடி
என் சுவடி
அன்னம்பிதா பேர்ச்சுவடி படித்தா. ஏ
நல்ல மூதுரையா ஜெயம் முத்தமிழா ஜெய நான் மறையா ஜெய நல்லறிவோ
கதிர்காமோ செந்தமிழா திருக்குறளா உலக நீதி
ஜெய நல்லறிவோ உலக நீதி
உலக நீதி
ஜெய உலக நீதி
ஐயா உலக நீதி
ஜெய நான் மறையா திருக்குறள் உளறிய
நல்லறிவா உலக நீதி
உலக நீதி.
அவன் நான்மறையா திருக்குறளா. ஏ ஆ
ஆறு
யா
ஏ பத்து பன்னிரண்டு வயதில பலகாலம் படித்தராகி பதிமூன்றாம் வருடத்தில பதிமூன்றாம் வயதில வல்லடம்பு சிலம்பு தொழில் வகைக்கு ஒரு வித்தையாக திருநாட்டியம் தான் முடித்து அவன் பதினாறு வயதாகி அரும மகள் லட்சுமியாய் அந்த பதினாறு வயதிலே பதினாறு வயதிலே பூத்து நல்ல நிறைந்தானே.
அதிலே ஆஜி ஈலே அதிலே தொழில்தான் ஆக படித்தா ஆஜி மியா அதிலே அதிலே பதினாறு வயதிலே
பதினாறு வயதிலே
பூத்து நல்ல நிறைந்தாரே. ஆ ஆ
பதினாறு வயதாகிறது பூத்து நிறைந்தா.
நிறைகிறா.
வயசுக்கு வந்துட்டா, புஷ்பவதி ஆயிட்டா.
ஆமா, ஆகிறா ஆகிறா.
தென்னம்பாலையிலே தென்னை மரத்திலே
சரி,
பாலை வருவோம் இல்லையா, பூத்து
ஆமா, நிறைகிறான். அப்படி
அதனால் பூத்து நிறைந்தால் புஷ்பவதியா. பள்ளி கல்வியெல்லாம் முடித்து அரண்மனைக்கு வந்தார். பார்த்தால் அந்த சிவகாமி நம்மளுடைய மகளுடைய அழகை பார்க்கிற நேரம் படைத்த பிரம்மனே திசை கொள்வான் போல இருக்கு.
சரி. ஆ இருக்கு.
அது என்ன அழகு, என்ன ஒரு முன்னழக பாரு, அவ பின்னழக பாரு.
என்ன அழகு பாருங்கள் பாருங்கள்.
திருவாலயம், அங்கே அலங்கார மண்டலத்திலே நம்மளுடைய குலத்தொழில் என்று சொன்னால் திருநாட்டியம் ஆடுவதுதான் நம்மளுடைய குலத்தொழில்.
ஆமா, ஆலயம் இருக்கிறது. என்ன தொழில்? ஆமா, வம்சம் வம்சமா ஆடிட்டு வருகிறோம்.
அதனால நாட்டியம் நம்ம ஆடணும் என்பதாக சொல்ல அப்படியே ஆகட்டும் என்று நல்ல ஒழுக்கமா வளர்ந்திருக்காங்க.
ஆமா சொல்ல அப்படி ஆமா, வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துருக்காங்க.
ஒரு கல்வி சாலையில நல்லா குருநாதர் அவளை பக்குவமா வளர்த்திருக்கிறார்.
ஆமா, அப்பேற்பட்ட குருநாதர் இருக்கு.
வெளி உலகம் தெரியாமல் வளர்த்திருக்கிறார்.
ஆமா,
அதனால் தாய் சொல்லை தட்டாதே அருமை மகள் லட்சுமி ஆனவள் அப்படியே ஆகட்டும் அம்மா, உனக்கு பின்னால் நான் ஆட வேண்டும் அதுதானே.
சரி ஏம்மா
உடனே சிவகாமி சொன்னால், அம்மா என் மகளே, எனக்கு வயசு என்ன ஆயிட்டு, ஐம்பதுக்கு மேல ஆயிட்டு, என்னால் ஆட முடியாதம்மா.
ஏ ஆமா, என்னால ஆட முடியாதம்மா, முடியாது.
நீ எப்பொழுது வருவாய் வருவாய் என்று வழி மீது விழி வைத்து காத்திருந்த நீ வந்தாச்சு இல்லையா?
விழி வைத்து ஆமா இருந்தேனம்மா. ஆமா,
அதனாலே இன்றைய நாள் முதலாக நம்மளுடைய அம்மையப்பன் கோயிலே நீதான் திருநடனம் ஆட
முதலாக ஆமா, நீதான் ஆட வேண்டும் அம்மா சொல்ல
என்பதாக சொல்ல மகளுக்கு அலங்காரம் எல்லாம் செய்தார்.
எப்படி செய்கிறான்?
எப்படி செய்தார்?
எப்படி எப்படி
சம்மைங்கி எண்ணெய் சேர்த்து மயிரெழுத்து கொண்டையிட்டாள்.
இருக்கு இடுகிறான்.
அப்படிதானே?
ஆமா,
கழுத்திலே கருகமணி பாசியிட்டாள்.
அவனு
காசி எல்லாம் புகழும்பட்டு சேலையை கட்டினாள்.
கேட்டுக்கிறா கேட்டுக்கிறா.
அப்படிதானே?
அவரு
கை விரலதிலே மோதிரங்களை பூட்டினாள்.
பூட்டினா
கையிலே வளை ஓசை கேட்க வளையலை பூட்டி
ஆஹ் வலைகளை போடுகிறா.
காலில் என்ன கட்டணும்? திரு சலங்கையை கட்டினான்.
கெட்டுக்கிறா கெட்டுக்கிறா.
கட்டி சாந்து செவ்வாது அத்தரு புனுகு கோரோஷனம் என்பதாக வாசனை திரவியங்களை எல்லாம் அள்ளி பூசினான்.
சரி. ஆஹ் பூசுகிறா.
லட்சுமணனுடைய தலையிலே பாரிஜாத மலர்களையும் முல்லை இருவாஜி பிச்சி பாரிஜாதம்
சரி, முல்லை அனைத்து மலர்களையும்
ரோஜா இதழ்கள் மறிக்கொழுந்து தாளம்
அப்படி ஆமா
எல்லா மலர்களை எல்லாம் சூடி மகனான மூத்த மகன் இருக்கின்றானே நட்டுவன், எம்மா என் மகனே, ஏ நட்டுவா திருநீலகண்டா, நீதான் உன்னை மத்தளை இசைக்கணுமடா.
சூடி சூடி ஆஹ் அப்படி ஏ அம்மா நட்டுவான ஐயா ஐயா. ஆமா, எப்படி எப்படி இருக்கணும்?
நான் ஜதி சொல்ல உன் தங்கை திருநடனமும் ஆட வேண்டும் என்பதாகவே எங்கே அழைத்து வருகிறார்கள் ஐயா?
வேண்டும் வேண்டும் அல்லவா? எங்க எங்க ஐயா
லட்சுமி அலங்காரங்களெல்லாம் செய்து அரமனை விட்டு எங்கே வருகிறார்கள்?
செய்து எங்க எட்டு ஆக வேணும் ஆமி இதே
அம்மையப்பன் கோயில் தேடி தாயின் நல்ல மகனமாக தம்பியான நட்டுவனோடு வாராரே சிவகாமி. அம்மையப்பன் கோயிலிலே திருநடன ஆடுவதற்கு தாசி மகள் வாராரே.
அதற்கு ஆனே
அம்மையப்பன் கோயில் தேடி கோயில் நாடி
கோயில் நாடி
கோயில் நாடி
கோயில் நாடி
ஐயவாராலே லட்சுமி லட்சுமியாள்
அம்மையப்பன் கோயில் நாடி கோயில் நாடி
கோயில் நாடி
வாராள லட்சுமியா லட்சுமியா ஏ ஆ
அந்த அம்மையப்பன் கோயிலில் வந்தடைந்த லட்சுமியும் சிவகாமி சொல்ல கேட்டு அம்மையப்பன் கோயிலில மூன்று முறை வளம் வந்து மூக்கால வலமை வந்து முதி வணங்கி நமஸ்கரித்து நாக்கால வலமை வந்து நாதரடி தொழுது சிவகாமி பெற்றெடுத்த அரும மகள் லட்சுமியா ஆண்டவன வணங்குவாளா வணங்குவாளா
இலே நீதான் கேட்டா இலே வந்தா வந்தா அரிதா வந்தா குலா எடுத்த மியா வணங்குவாளா
ஏ வணங்கினாரே.
வணங்கு நானே
ஐய சினவான நினைப்பாரா லட்சுமியாள்
ஆண்டவனை வணங்குவானா வணங்குவானா
ஏ வணங்கினாரே.
சிவகாமியை நினைப்பானா நினைப்பானா ஏ ஆ
சிவனாரை வணங்கி வணங்கி இருக்கிற நேரம் உள்ள ஒருத்தன் இருக்கான் பாரு.
வணங்குகிறான். ஆமா, யாரு யாரு
கோயிலுக்குள்ள யார் இருப்பா? பூஜை பண்ணக்கூடிய நம்பியான் இருக்கிறான்.
இருக்கிறான் இருக்கிறான்.
மறையோர் என்ற பாப்பான் பூஜை பண்றான்.
அவன் பூஜை பண்ணுகிறான் அல்லவா?
இவ வர்ற நேரம் மறையோன் நின்று பூஜை பண்ணுகிறா.
அப்படி
இந்த லட்சுமியை பார்த்தான் இல்லையா?
பண்ணுகிறான். ஆமா
பிரசாதம் கொடுக்க வெளியே வரணும்ல.
ஆமா, வந்துதானே ஆகணும்.
லட்சுமியுடைய முன்னழகை பார்த்தான், மோகம் கொண்டுட்டான்.
அப்படி ஆயிரம் பேர் பார்க்கிறான், நிக்கிறான் நிக்கிறான்.
பின்னழகை பார்த்தான், பித்து பிடிச்சு நிற்கிறான். இப்பேற்பட்ட அழகுடைய பெண்ணை நாம ஒரு நாளும் பார்த்ததில்லையே,
இந்த உலகத்திலே பார்த்தது இல்லையே, எப்பேற்பட்ட அப்படி.
என்ன அழகு என்ன அழகு ஒய்யாந்திரம் என்று நம்பியானது தேவையா?
ஆ
மறையோ நினைத்து பார்க்கிற நேரம் ஆண்டவனுடைய பிரசாதத்தை வாங்கினாள் லட்சுமி.
நேரம் நேரம் ஆ பெண் கொடியா
வருகிறாள் கலையரங்கம்.
எப்படி
மேடையிலே ஏறினாள்.
ஏறுகிறான்?
தாய் கிழவி உட்கார்ந்து சதி சொல்லுகிறாள்.
எப்படி சொல்லுகிறான்?
திருநீலகண்ட நட்டுவனோ சதி சொல்ல மத்தளம் இசைக்க என்ன நடக்கிறது?
ஆமா, சொல்ல இசைக்க
அந்த அலங்கார மண்டலத்திலே திருநடனம் நடக்கிறது.
செல்ஃபி சிக்கா
ஆ நடக்கிறது.
நீ ஏன்டா சூடுங்க?
ஆலயத்திற்கு வந்த பெண்கள் எல்லாம் ஒருபுறம்,
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
ஒரு புறமும்
லைவ்ல நல்லா தான் ஓடுது,
ஆண்கள் எல்லாம் ஒருபுறம்
ஆ மறுபுறம்
பார்த்துக்கலாம். ஏக்காது,
அமர்ந்திருக்க
அப்படி
வேண்டாம்.
மத்தளம் தட்டினான்.
தட்டுகிறான்.
எப்படி தட்டினான்?
எப்படி
நல்லா தான் இருக்கு, பிரச்சனை இல்லை.
நட்டுவன் தட்டினான்.
கை வலிக்காது. நீங்க எடுக்க போறலாம், பிடிக்கணுமா?
உனக்கு வேணுமே.
மத்தளம் தட்ட ஆட போகிறாள் லட்சுமி.
பெண்கொடியா
எப்படி ஆடினாள் ஐயா?
எப்படி?
அவை சொல்லி விட்ட பம்பரம் போலே,
பம்பரம் போலே
ஏ சொல்லி விட்ட பம்பரம் ஆட்டும் பம்பரம் போலே, ஏ சொல்லண்டி சொல்ல.
பம்பரம் மாட்டோம் பம்பரம் போலே.